பாரு வந்துட்டாடா, பாரு திரும்ப வந்துட்டாடா. பராசக்தி படம் பார்க்குறதுக்கு ஃப்ரெண்டோட போயிருக்காங்க. வேறு லெவல், வேறு லெவல் திரும்ப வந்துட்டா. ஏன் வந்திருக்காங்க பாருங்க. அந்த பக்கம் Kamrudin வந்து சாண்ட்ராவோட எவிக்ஷனை கொண்டாடுறதுக்கு ப்ரெஸ் மீட்டு, இந்த மாதிரி ஃபேன்ஸ் மீட்லாம் வச்சுட்டான். க்ரீட்லாம் பண்ணிட்டு வேறு லெவல் டான்ஸ்லாம் போட்டு வேறு லெவல் என்ஜாய் பண்ணிட்டான் அந்த பக்கம். ஸோ அவன் வெண்ட் அவுட் பண்ணிட்டான் ஃபுல் அண்ட் ஃபுல். அந்த ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷனு, திருநாள் வந்து அந்த பேர் இதெல்லாம் எடுத்து ஃபேன்ஸ் அவ்வளோ பேர் கூடி அவனுக்கு சின்ன சின்ன குழந்தைங்கள்லாம் அவங்ககிட்ட செல்ஃபி எடுத்து, ஸோ பேரே வந்து இப்போ வந்து வேறு மாதிரி மாறிடுச்சு. ஸோ மாஸ் ஹீரோ மாதிரி பண்ணுறான். டான்ஸ்லாம் பட்டே கிளப்பிட்டான். ஸோ அந்த சூர்யா ஆடுவார் தெரியுமா, ஒன்றுக்குள்ளே ஒன்றா என் நெஞ்சுக்குள்ளே நின்னா, அந்த மாதிரியான டான்ஸு ஒரு வெறியாகி ஆடியிருக்கான். ஸோ பாரும் என்னென்னா சாண்ட்ரா எவிக்ட் ஆனதை கொண்டாடுறதுக்கு ஸோ சென்னை வந்துட்டாங்க. என்ன வந்து நேட்டிவில் வந்து மதுரையில் தான் இருந்துச்சு போய். ஸோ திரும்ப சென்னை வந்துருச்சு. சென்னை வந்து பராசக்தி படத்துக்கு வந்து அம்மா துணிவே சக்தி அம்மாவோட வந்து போயிருக்காங்க. ஃப்ரெண்டு, அவனோட க்ளோஸ் ஃப்ரெண்டு வந்து ஒரு ஆண்டர்பனர், ஒரு டேரக்டர்னு நினைக்கிறேன். ஸோ ப்ரொடக்ஷன் டேரக்டராக என்னன்னு தெரில. ஸோ க்ளோஸ் ஃப்ரெண்டு போல், ரொம்ப நாளுக்கு பிறகு மீட் பண்ணியிருப்பாங்க போல். ஸோ அவங்க எல்லாம் வந்து பராசக்தி படத்துக்கு போயிருக்காங்க. அதாவது ஹிண்ட் என்னென்னா, பராசக்தி பராசக்தி அன்றைய கொள்ளும் தெய்வம் நின்று கொள்ளும் அதை அன்றைய கொள்ளுங்கிற மாதிரி சாண்ட்ராவை அடித்து துரத்தி விட்டாங்கல்ல. சாண்ட்ராவோட கலர் எல்லாம் வெளியே வந்துச்சு பார்த்தீங்களா. நேற்று திவ்யா வந்து போய் ஹக் பண்ண போகுது, அப்படியே வந்து ஒரு மாதிரி பண்ணிச்சு பார்த்தீங்களா சாண்ட்ரா. சாண்ட்ராலாம் நடிப்பு, பச்சை நடிப்பு, பச்சை பச்சை நடிப்பு, நடிப்பு அரைக்கி தான். கிறிஸ்டபர் மாறுவான் பார்த்தீங்களா. கிறிஸ்டபர் வந்து இந்த ராட்சசன் படத்தில் அது மாதிரி தான். எந்த நேரத்தில் கிறிஸ்டபர் எப்படி இருக்கும்லாம் சொல்ல முடியாது, மாறிக்கிட்டே இருக்கும் பாருங்கள். அந்த மாதிரி மாறிக்கிட்டே இருக்கும். எப்போ போடும், எப்போ ஆமர் எடுத்து அடிக்க வருவான் தெரியுமா கிறிஸ்டபர் ராட்சசன் படத்தில். அது மாதிரி ரெடியாக வச்சுட்டு உட்காந்துருக்கும். எப்போ அடிக்கும், எப்போ ரியாக்ட் பண்ணும், என்ன பண்ணும்லாம் தெரியாது, பண்ணிட்டு போயிட்டே இருக்கும். அதான் அடித்து முடிச்சு விட்டாங்க. ஸோ ரெண்டு பேருமே நேற்று வெளியில் வந்து ஸோ கொண்டாடி இருக்காங்க. பாரு வந்து என்னென்னா ஒன்றே ஒன்று தெரியுதுங்க, அது வந்து ஒரு மாதிரி டவுனாக இருக்குது. அது கண்ணில் பார்த்தீங்களா, அந்த ஒரு அந்த பழைய அந்த கலை, அதான் சிரிக்குது. ஆனால் சம்திங் வந்து மனசு கஷ்டத்தில் தான் இருக்குது, பார்த்தாலே தெரியுது. ஸோ ஒரு மாதிரி வந்து டல்லாக தான் இருக்குது ஃபேஸு. ஆனால் வந்து பராசக்தி படத்துக்கு போயிருக்காங்க, கோயிலுக்கு போயிட்டு போயிருப்பாங்க போல். துணிவே சக்தி அவங்க அம்மாவும் வந்து கூட இருக்காங்க. ஸோ அவங்களும் கொஞ்சம் டவுனாக தான் இருப்பாங்க போல். ஸோ பவுன்ஸ் பேக் ஆகி வரணும். வந்துரு வந்துரு பாரோ, நீ எல்லாம் எவ்வளோ ஸ்ட்ராங்கான ஒரு சிங்கப்பெண், ஒரு வேலு நாச்சியாரோட பேத்தி மாதிரி நீலாம், மதுரைக்காரி நீலாம். மதுரைனா சும்மாவா? இவன் கிடக்குறாங்க. ரெட் கார்டாவது மயிராவது. விஜய் டிவிலாம் ஒரு ஆள் மயிராவங்களா? சும்மா கார்பரேட்டு நாய்ங்க அவங்களாம். சும்மா வருவாங்க அங்கேருந்து வந்து.
இங்கே பொழப்பாங்க, வடநாட்டிலேருந்து வந்து இங்கே டிவி வச்சு பொழப்பாங்க. அதில் வந்து சிஇஓவா இல்லைனா இங்கே ஹெட்டாக யாரை போடுவாங்கன்னா மலையாளியை போடுவாங்க. அதெல்லாம் கண்டுக்காத கண்டுக்காத நீ. பல நாய்ங்க இப்படி தான் இருக்கும். அதான் நடிப்பு அறைக்கு சப்போர்ட் பண்ணாங்க, கடைசியில் நடிப்பு அறைக்கு வச்சு செஞ்சிட்டாங்களா? வேறு வழியில் வச்சு செஞ்சு தானே ஆகணும். சம்பவம் அந்த மாதிரி செஞ்சு விட்டோம்ல, பல பேர் வச்சு செஞ்சாங்கல்ல. உண்மையான மக்களோட வெற்றியாளர்னு பார்த்தீங்கன்னா வினோத்து, பாரு, Kamrudin தான். மக்கள் மெஜாரிட்டி மக்கள் வந்து ஸோ யாரை வின்னராக பார்க்குறாங்கன்னா கானா வினோத்தை பார்க்குறாங்க. ரன்னராக பார்த்தா பார்வை பார்க்குறாங்க. ஸோ கடைசி 2 வாரம் உள்ளே இருந்திருந்தால் ஸோ பார்வையே வின்னராக கூட மாறி இருக்கலாம். ஏன்னா கேம் அந்த மாதிரி கேம் ஆடினது, ஃபுல் அண்ட் ஃபுல் கேம் ஆடினது, வீட்டை வழி நடத்தி கொண்டு போனது, யாரை வச்சு ஓடுனுச்சு கண்டென்ட்டு ஃபுல்லாக பாரு தான். விஜய் சேதுபதி, மாமா சேதுபதி பலூன் பதி இருக்கா பாருங்க, அரோரா மேலே வெறி கொண்டு இருக்கான் பார்த்தீங்களா விஜய் சேதுபதியே. அதனால் வந்த வினா தான், அதனால தான் ரெட் கார்டு கொடுக்குறாங்க. அரோராவை வந்து டைட்டில் வின்னர் ஆக்குறதுக்கு துடிக்கிறாங்க. பலூன் வேணும் அவங்களுக்கு, எல்லாருக்கும் பலூனு பங்கு பிரிச்சுக்கணும். 2 பலூன் தான் இருக்குது, ஆனால் எல்லாருக்கும் வேணும்னு துடிக்கிறாங்க. என்ன பண்ண முடியும்? அதனால தான் நடந்தது. ஸோ உள்ளே வந்து மிக்சர் கண்டஸ்டன்ஸை வச்சுக்கிட்டு இவங்க ஷோ நடத்துகிறாங்க. அதை யாரும் நாய் கூட பார்க்காது. ஆனால் கானா வினோத் நேற்று செலிப்ரேஷன் வெளியில் பார்த்தீங்களா, அவ்வளோ ஃபேன்ஸ் அவ்வளோ பேர் கொண்டாடுறாங்க. Kamrudin வந்து வேறு டான்ஸு வேறு லெவலில் வந்து மக்கள் கொண்டாடுறாங்க. பாரு இன்னும் வெளியே வரல, வெளியே அதுவும் வெளியே வந்திருக்கு. ஸோ எல்லா அட்டென்ஷனும் பார்த்தீங்கன்னா பாரு, Kamrudin, வினோத் மேலே தான் இருக்குது. ஏன்னா இவங்க தான் டாப் 3 டிசர்வ்டு, இவங்க தான். அன்டிசர்வ்டாக ஒன்றுக்கும் ஆகாத பீஸுங்களெல்லாம் உள்ளே வச்சுக்கிட்டு நீ அரோராவுக்கு கப்பு கொடுத்தா அரோரா வெளில வந்து பார்க்க தானே போகிறா. அரோரா என்னென்னலாம் கழுவி ஊற்றிருக்காங்க, என்னென்னலாம் பண்ணி வச்சுருக்காங்கன்னு வெளியில் வந்து பார்த்துட்டு செத்து போட்டோம். இப்போ சொல்லிகிட்டு இருக்கா உள்ளே உட்காந்துக்கிட்டு, பாரு வின் பண்ணியிருந்தா ஜெயிச்சிருந்தா நான் செத்துருப்பேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? அதுதான் கேவலம். எப்படி பார்த்தாலும் கம்பேக் பாரு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.